சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். போருக்கு பிந்தைய நாள் முற்றிலும் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது Hamas அறிவிப்பு. அமெரிக்க பைத்தியக்காரத்தனம், ட்ரம்பின் Gaza உரிமை திட்டத்தை கடுமையாக சாடும் Hezbollah, Israel மீது போரை அறிவிக்கக்கூடும் நெதன்யாகுவை எச்சரிக்கும் முஸ்லீம் நாடு, Israel உக்கு ஏழு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் மதிப்புள்ள குண்டுகள் ஏவுகணைகளை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல், Lebanon மீது Israel ட்ரோன் தாக்குதல், Hezbollah அமைப்பினர் ஆறு பேர் பலி, மரியாதையற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் அடிபணியாது செய்தி தொடர்பாளர் அறிவிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். Israel உடனான ஐந்தாவது கைதிகள் பரிமாற்றத்தில் மூன்று இஸ்ரேலிய கைதிகளை Hamas ராணுவ பிரிவு விடுவித்த பின்னர் போருக்கு பிந்தைய Gaza பகுதி முழுவதுமாக பாலஸ்தீன மக்களால் நடத்தப்படும் என்று Hamas அறிவித்திருக்கிறது. சனிக்கிழமை ஒரு அறிக்கையில் கைதிகள் பரிமாற்றம் நடந்த இடத்தில் எழுதப்பட்ட நாங்கள் ஒரு புயல், நாங்களே போருக்கு பிந்தைய நாள் என்ற எதிர்ப்பு செய்தி Gaza வில் பாலஸ்தீன மக்களும் எதிர்ப்பும் மேலிடத்தை பிடித்திருப்பதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தியதாக Hamas கூறியது. போருக்கு பிந்தைய Gaza பகுதி முழுவதுமாக பாலஸ்தீனமாக இருக்கும் என்பதையும் இது காட்டுகிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளை நடத்துவதில் பாலஸ்தீன போராளிகள் மனித விழுமியங்களையும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் விளைவுகளையும் கடைபிடித்ததாகவும் அவர்களை ஒழிக்கும் நோக்கில் Israel வேண்டுமென்றே குண்டுவீச்சுக்களை நடத்திய போதிலும் அவர்களின் உயிரை பாதுகாக்க மிகுந்த கவனம் செலுத்தியதாகவும் Hamas குறிப்பிட்டிருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக உறுதியாக நின்றதாகவும் Israel உம் அதன் நட்பு நாடான அமெரிக்காவும் Gaza மக்களை தங்கள் தாயகத்தில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் எந்த ஒரு திட்டத்தையும் நிராகரித்ததாகவும் Hamas அமைப்பு மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. போர்க்குற்றவாளி பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஆக்கிரமிப்பு ராணுவமும் நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் தேடிய முழுமையான வெற்றி என்பது என்றென்றும் சிதைந்து போன ஒரு மாயை என்றும் அது கூறியிருக்கிறது. இதற்கிடையே Gaza பகுதியை உரிமையாக்கி அதன் பூர்வீக பாலஸ்தீன மக்களை வலுக்கட்டாயமாக இடமாற்றம் செய்யும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பொறுப்பேற்ற திட்டத்தை Lebanon இன் Hezbollah எதிர்ப்பு இயக்கம் கண்டித்திருக்கிறது. பாலஸ்தீனம் அத்தகைய அமெரிக்க பைத்தியக்காரத்தனத்திற்கு அடிபணியாது என்று கூறியிருக்கிறது. டிரம்பின் அழைப்பு மனிதகுலத்தை அச்சுறுத்தும் மற்றும் மக்கள் தங்கள் தாயகத்திற்கு செல்லும் அடிப்படை உரிமையை மீறுகின்ற இனவெறி ஒழிப்பு மற்றும் பாசிச சித்தாந்தத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு மற்றும் மொழிபெயர்ப்பே தவிர வேறொன்றுமில்லை என்றும் Hezbollah அமைப்பு கூறியிருக்கிறது. அனைத்து ஒப்பந்தங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த உள்ளார்ந்த உரிமையை எந்த வகையிலும் வலுக்கட்டாயமாகவோ அல்லது வற்புறுத்தலால் பறிக்கவோ மீறவோ அல்லது கைவிடவோ முடியாது என்றும் அது கூறியிருக்கிறது. Israel இன் அழிவுப் போரை முறியடித்தவர்கள் இந்த இனவெறி இடப்பெயர்ச்சி திட்டத்தையும் முறியடிப்பார்கள் என்று உறுதியாக நம்புவதாக Lebanon எதிர்ப்பு இயக்கம் கூறியிருக்கிறது. இந்த புனித பூமி அமெரிக்க பைத்தியக்காரத்தனத்திற்கு அடிபணியாது என்பதை ட்ரம்பும் அவரது கூட்டாளிகளும் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் Hezbollah அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. அரபு மற்றும் இஸ்லாமிய உலகிலும் உலகெங்கிலும் இருக்கின்ற அனைத்து நேர்மையான மக்களும் இந்த மோசமான சதித்திட்டத்தை முறியடிக்க ஒற்றுமையாக நிற்பார்கள் என்றும் அது கூறியிருக்கிறது.
இதற்கிடையே பல முனைகளில் பன்முக போரை நடத்தி வருகின்ற Israel மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் Gaza இடமாற்ற திட்டத்திற்கு எதிராக ஜோர்டான் பின்வாங்கியதால் மற்றொரு முஸ்லிம் தேசத்துடன் ஒரு புதிய போரை Israel எதிர்நோக்கக்கூடும். Gaza பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுகின்ற டிரம்பின் திட்டத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று அரபு நாடு எச்சரித்திருக்கிறது. ஜோர்டான் வெளியுறவு அமைச்சர் மற்றும் Israel இல் இருக்கின்ற சில ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு டொனால்டு டிரம்பின் Gaza இடமாற்ற திட்டத்தை செயல்படுத்தி பாலஸ்தீனர்களை அவர்களின் சொந்த நாட்டிலிருந்து விரட்டினால் ஜோர்டான் Israel மீது போரை அறிவிக்கக்கூடும் என்று மிடில் ஈஸ்ட் ஐ செய்தி வெளியிட்டிருக்கிறது. Gaza மக்களை மீள்குடியேற்றம் செய்வதற்கான டிரம்பின் அழைப்புக்கு பதிலளித்திருக்கின்ற ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சர் பாலஸ்தீனர்களுக்கான மாற்று தாயகம் குறித்த எந்த ஒரு விவாதமும் நிராகரிக்கப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். இது டிரம்பினுடைய திட்டத்தை செயல்படுத்த நெதன்யாகு முடிவு செய்தால் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்ய ஏதேனும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டால் நாங்கள் எங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி அவர்களை எதிர்கொள்வோம் என்று சஃபாடி கூறியதாக பல மத்திய கிழக்கு ஊடகங்கள் தெரிவித்தன. Israel இன் இந்த நடவடிக்கை ஜோர்டானுக்கான ஒரு போர் அறிவிப்பாக இருக்கும். நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று ஜோர்டானிய அமைச்சர் கூறியிருக்கிறார். ஜோர்டான் Israel உடன் போரை விரும்பவில்லை என்றாலும் டிரம்பினுடைய திட்டம் நாட்டின் இருப்புக்கும் சாஹிமைட் சிம்மாசனத்திற்கும் ஒரு மூலோபாய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இது நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரான சஃபாடியை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க தள்ளக்கூடும். அமெரிக்க ஆதரவு யூத அரசுடன் ஆயுத மோதலை கூட ஏற்படுத்தும் என்று பாலஸ்தீன பத்திரிகையாளரும் the new அரபின் தலைமை ஆசிரியருமான லாமிஸ் ஆண்டோனி நம்புகிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான குண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் உட்பட சுமார் ஏழு புள்ளி நான்கு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுதங்களை Israel உக்கு பெரிய அளவில் விற்பனை செய்வதற்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒப்புதல் அளித்திருக்கிறது. Israel உக்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள குண்டுகள், வழிகாட்டுதல் கருவிகள் மற்றும் உருகிகள் மற்றும் அறுநூற்றி அறுபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஹெல்ஃபயர் ஏவுகணைகளை விற்பனை செய்வதற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை காங்கிரசுக்கு தெரிவித்திருக்கிறது. ஜனவரி இருபதாம் தேதி ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு Israel உக்கு அமெரிக்கா செய்கின்ற முதல் ஆயுத விற்பனை இதுவாகும். ஜெருசலேம் போஸ்டின் அறிக்கையின்படி வெள்ளிக்கிழமை பென்டகன் Israel உக்கு ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு வெளியுறவுத்துறை ஒப்புதல் அளித்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. அவற்றில் வெடிமருந்துகள், வழிகாட்டுதல் கருவிகள் ஆகியவை அடங்கும். இந்த ஆயுதங்கள் முதன்மையாக போயிங் மூலம் Israel உக்கு வழங்கப்படும். கூடுதலாக ஹெல்ஃபயர் ஏவுகணைகளில் அறுநூற்றி அறுபது மில்லியன் டாலர் விற்பனைக்கான ஒப்பந்தங்கள் இருக்கும். இதில் லாக்ஹீட் மார்டின் முக்கிய ஒப்பந்தராக இருக்கிறது. போயிங் மற்றும் லாக்ஹீட் மார்டின் ஆகியவை அமெரிக்காவின் முக்கிய பாதுகாப்பு நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் உலகெங்கிலும் இருக்கின்ற பல்வேறு நாடுகளுக்கு ராணுவ உபகரணங்களை விற்பனை செய்கின்றன.
Gaza வில் ஒரு பலவீனமான போர் நிறுத்தத்தின் போது இந்த ஆயுத ஒப்பந்தம் நடைபெறுகிறது. இரு தரப்பினருக்கும் இடையிலான பதற்றங்களை குறைப்பதற்கு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் மிகவும் முக்கியமானது. ஆனால் ஆயுத விற்பனை பிராந்தியத்தில் பதற்றங்களை அதிகரிக்கக்கூடும். நிலைமை குறித்த முழுமையான தகவல்களை பெறுவதை உறுதி செய்வதற்கும் அது பிராந்தியத்தில் மேலும் உறுதியற்ற தன்மையை உருவாக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் விற்பனையை நிறுத்துமாறு ஜனநாயக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்ததையும் தாண்டி இந்த விற்பனைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் Hezbollah Israel இடையே ஒப்பந்த முறையில் போர் நிறுத்தம் எட்டப்பட்ட நிலையில் தற்போது மெல்ல மெல்ல Lebanon இல் இயல்பு நிலை திரும்பி வருகிறது. ஆனால் Hezbollah நிலைகளை குறிவைத்து Israel ஆனது அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் Lebanon மீது Israel நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. Lebanon இன் ஜனதா நகரில் உள்ள சாரா என்ற பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் Hezbollah அமைப்பினர் ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய படைகள் தெற்கு Lebanon இல் இருந்து வெளியேறுவதற்கான கடைசி திகதி பிப்ரவரி பதினெட்டு என்பதில் அமெரிக்கா உறுதியாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கிற்கான அமெரிக்க துணை சிறப்பு தூதர் மோர்கன் ஓர்டகஸ் இஸ்ரேலிய படைகள் தெற்கு Lebanon இல் இருந்து வெளியேறுவதை நிறைவு செய்வதற்கான பிப்ரவரி பதினெட்டு காலக்கெடுவில் அமெரிக்காவினுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த காலக்கெடு இஸ்ரேலிய படைகள் தெற்கு Lebanon இல் இருந்து முழுமையாக வெளியேறுவதையும் Lebanon துருப்புக்கள் அந்த பகுதிக்கு மீண்டும் அனுப்பப்படுவதையும் உறுதி செய்யும். புதிதாக அமைக்கப்பட்ட Lebanon அரசாங்கம் சீர்திருத்தத்திற்கு உறுதியுடன் இருக்க வேண்டும் என்றும், குறிப்பாக Hezbollah வை அரசியல் அதிகாரத்தில் இருந்து விலக்குவதை உறுதி செய்வதன் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் ஓர்டகஸ் வலியுறுத்தி இருக்கிறார். இறுதியாக ஈரானிய அரசாங்கம் அவமானகரமானது என்று கருதுகின்ற பேச்சுவார்த்தைகளுக்கு அடிபணியாது என்று செய்தி தொடர்பாளர் பதேமே மொஹஜெரானி தெரிவித்திருக்கிறார். சனிக்கிழமை சமூக ஊடகத்தளமான எக்ஸில் ஒரு பதிவில், அரசாங்கம் ஐரோப்பிய நாடுகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தும் அதே வேளையில் பேச்சுவார்த்தைகள் மரியாதைக்குரியதாக இல்லாத சூழ்நிலைகளில் ஈரான் அவர்களுக்கு அடிபணியாது என்று கூறியிருக்கிறார். ஜனவரி இருபதாம் திகதி பதவியேற்றதிலிருந்து ஈரானுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய விருப்பம் தெரிவித்து வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறாக இது தோன்றியது. ஆனால் இந்த வாரம் ஒரு ஜனாதிபதி குறிப்பில் கையெழுத்திட்டு ஈரானுக்கு எதிரான தன்னுடைய அதிகபட்ச அழுத்தத்தை டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் கொண்டு வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடனான ஒரு முக்கிய அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறி அந்நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகளை மீண்டும் விதித்த பிறகு ட்ரம்ப் தன்னுடைய முதல் பதவிக்காலத்தில் இந்த கொள்கையை தொடங்கினார். அதேவேளை இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா செய்த் அலி ஹமேனி அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது புத்திசாலித்தனமானது அல்லது கௌரவமானது அல்ல என்பதை எங்களினுடைய கடந்த கால அனுபவம் காட்டுகிறது என்று தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.